dmk, admk, பிஜேபின்னு எல்லா கட்சியை சேர்ந்த பணம் படைத்தவர்களும் அங்கே முதலீடுகளை செய்திருக்கிறார்கள்.
இந்த திட்டத்தில் அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது.
இவ்வளோ போக்குவரத்துகள் அதிகரிக்கும், முதலீடு வரும்னுலாம் சொல்கிறாங்க. நீர்நிலை என்ன ஆகும்னு ஒரு கமிட்டி போட்டீங்க, அதை சொல்லிட்டு போக வேண்டியது தானே. இப்போ அந்த கமிட்டியை வந்து இந்த நீர்நிலைகளை மூடுவதால் ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லி இருந்துச்சுன்னா தூக்கி அதை வெளியில் போடுறதுல உங்களுக்கு what is your difficulty? அதை மூடி மறைச்சிட்டு ஏர்போர்ட்டை கட்டணும்னு நினைக்கிறாங்கன்னா அப்போ எவ்வளோ பணம் அதில் இன்வால்வ்டுன்னு தெரியுதா உங்களுக்கு? தமிழக போக்குவரத்து கழகங்கள் என்பது கிட்டத்தட்ட நடத்த முடியாத அளவுக்கு நஷ்டங்கள் ஏற்பட்டு விட்டன. இதை தனியார் மயப்படுத்துவதை தவிர வேறு வழியில் கொள்கை அளவில் இந்த முடிவை நான் வரவேற்கிறேன். இந்த மினி பஸ் தான் ஃபஸ்ட்டு மினி பஸ்னு ஸ்டார்ட் பண்ணுறாங்க, அப்புறம் மற்ற ரூட்ஸையும் கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்றதை நான் மறுக்கல. ஆனால் இதையே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்த போது தனியார் போக்குவரத்து துறையை தனியார் படுத்துவதற்கு எதிராக முதலில் குரல் கொடுத்தவர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான். இன்றைக்கி இவங்க மினி பஸ்ன்னு சொல்லிட்டு முதல்ல ஆரம்பிக்கிறாங்க.
பழனிசாமியும் வேலுசாமியும்.
வந்து ஒரு பெரிய பொழுதுபோக்கு மாதிரி நான் வச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
பிளாக்மெயில் பண்ணிலாம் கூட்டணிக்கு நாங்கள் ஒப்புக்கொள்ள மாட்டோம். கூட்டணி பின்னாடி அமையுங்க. நாங்கள் பல கட்சிகளோடு பேசி கொண்டிருக்கிறோம். திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளோடு கூட நாங்கள் பேசி கொண்டிருக்கிறோம். அதில் விஜய் இன்க்ளூடரான்னு கேட்டேன். அதெல்லாம் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜனவரி 31 முதல் தமிழகத்தின் 234 தொகுதிகளுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார்.
Savukku media network நேயர்களுக்கு வணக்கம். arasiyalukku appal நிகழ்ச்சியில் அரசியல் சார்ந்து பல்வேறு விஷயங்கள் பேசுறதுக்காக அரசியல் விமர்சகர் திரு savukku shankar அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் malathi.
சார், இப்போ வந்து பிரைவேட் மினி பஸ்களுக்கு சென்னைக்குள்ள அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. இதோட முக்கியத்துவம் என்ன சார்?
ஃபஸ்ட்டு எளிமையாக இதை பார்க்கணுன்னா, போக்குவரத்தை தனியார் மயப்படுத்தும் வேலையை தமிழக அரசு, திராவிட மாடல் அரசு செய்ய தொடங்கியிருக்கிறது. இது ரொம்ப இந்த தனியார் மயம் நல்லதா கெட்டதா அப்படின்றதெல்லாம் ரொம்ப பெரிய டிபேட்டு, நம்ம அதற்குள் போக வேண்டாம். ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் இரட்டை நிலைப்பாடு என்னன்றதை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மும்பை போன்ற பெருநகரங்களில் ஒட்டுமொத்தமாக சில ரூட்ஸை இங்கேயும் வந்து சென்னையை தவிர்த்த மற்ற இடங்களில் தனியார் பேருந்துகளுக்கு அனுமதி இருக்குது. நீங்களும் மதுரையை சேர்ந்தவர் தானே, நீங்கள் உங்களுக்கு தெரியும் அங்கே தனியார் பேருந்துகள்லாம் இயங்குது, சில ரூட்ஸில் இயங்குதுன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. சென்னையை பொறுத்த வரைக்கும் இங்கே இது வரைக்கும் தனியாருக்கு அனுமதி அளிக்கப்பட்டதே கிடையாது. மும்பை போன்ற பெருநகரங்களில் மொத்தமாக ரூட்டையே வந்து கொடுத்துருவாங்க. ஒரு கிலோமீட்டருக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பேசி கொடுத்துருவாங்க. உள்ளபடியே சொல்லணும், நானும் தனியார் மயத்துக்கு எதிரானவன் தான். என்ன காரணம்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் தனியார்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா அந்த இடத்துல இடஒதுக்கீடு இருக்காது. இப்போ நீங்கள் அரசு போக்குவரத்து கழகங்களாக இருக்க வரைக்கும் ஒரு 10 கண்டக்டர் 10 டிரைவரை ரெக்ரூட் பண்ணுறாங்கன்னா அதில் சில தாழ்த்தப்பட்டவர்களுக்கு சில பேரை நீங்கள் எடுக்கணும், பிற்படுத்தப்பட்டவர்கள் சில பேரை எடுக்கணும். ஸோ இந்த இடஒதுக்கீடு முறையை நீங்கள் அதில் கட்டாயம் அமல்படுத்த வேண்டும். தனியார்னு இருக்கும்போது நீங்கள் அதில் போய் இன்சிஸ்ட் பண்ண முடியாது. பட் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த தனியார் மயப்படுத்துவதை தவிர வேறு வழி இல்லை என்ற நிலைதான் இன்றைக்கு நீடிக்கிறது.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இது மாதிரி சில ரூட்ஸுக்கு பேசிக்கிட்டு இருந்தாங்க சில நிறுவனங்கள் கூட. ஒட்டு மொத்தமாக இப்போ நீங்கள் இப்போது உதாரணத்துக்கு இப்போ சென்னை டு மாதவரம்னு வச்சுக்கோங்களேன், ஆர் சென்னை டு கிளாம்பாக்கம்னு வச்சுக்கலாம், கோயம்பேடு டு கிளாம்பாக்கம்ன்ற இந்த ஒரு ரூட்டு. அந்த ரூட்டில் டாட்டாவோ வேறு யாரோ அவங்ககிட்ட கொடுத்துட்டாங்கன்னா அவங்க ஸ்ட்ரிக்டாக நடத்தி அதை தனியார் நிறுவனம் நடத்துறது எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். அது லாபத்தில் இயக்குவது போல் அரசுக்கும் வருவாய் வரும். தொடர்ந்து 2 திராவிட அரசுகளும் மிக மோசமான நிர்வாகம் செய்ததன் காரணமாக இன்றைக்கி போக்குவரத்து கழகங்கள், தமிழக போக்குவரத்து கழகங்கள் என்பது கிட்டத்தட்ட நடத்த முடியாத அளவுக்கு நஷ்டங்கள் ஏற்பட்டு விட்டன. திரு செந்தில் பாலாஜி அவர்கள் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது 3 வேகன்சி இருக்குன்னா 6 பேர் அதுக்கு ரெக்ரூட் பண்ணி வச்சுட்டு போயிட்டார். ஸோ கிட்டத்தட்ட ஒரு பஸ்ஸுக்கு 2 கண்டக்டர் 2 டிரைவர்ன்ற அளவுக்கு ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்குன்றாங்க. 2 நாட்களுக்கு முன்னதாக கூட, 2 நாட்கள் இல்லை, நேற்று போக்குவரத்து தொழிலாளர்கள் தங்களுக்கு வர வேண்டிய நிலுவைத் தொகைக்காக முற்றுகை போராட்டம் நடத்தி அதில் இந்த தனியார் மயம் செய்யக்கூடாதுன்றும் எதிர்த்து கண்டித்திருக்கிறார்கள். இந்த சென்னை நகரில் மினி பேருந்துகள் இயக்கிறதுக்கு தான் அனுமதி கொடுத்துருக்காங்க. முன்னாடி அதிமுக ஆட்சி காலத்தில் சென்னையில் நிறைய இடத்துல மினி பேருந்து இயங்கியதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுவும் அரசு போக்குவரத்து கழக பேருந்துகள் தான். அது இப்போது கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் மினி பஸ் பல இடங்களில் இல்லை. ஸோ இப்போ இந்த மினி பேருந்துகளை அனுமதிக்கலாம் என்று தமிழக அரசு கொள்கை அளவில் முடிவெடுத்திருக்கிறது. ஒரு விஷயம் இதில் நான் என்ன பார்க்குறேன்னா, போக்குவரத்துறையை பொறுத்த வரைக்கும் இதை தனியார் மயப்படுத்துவதை தவிர வேறு வழியில்லாத நிலைமைக்கு தான் இன்றைக்கி தமிழக போக்குவரத்து கழகங்கள் இருக்கின்றன. அதாவது ஒரு கிலோமீட்டருக்கு 10 ரூபா செலவாகுதுன்னா அரசுக்கு வருவாய் வந்து 6 ரூபாயோ 7 ரூபாயோ தான் வருது. அந்த அளவுக்கு கூடுதல் செலவினம். இன்னொன்று, மிக மோசமான நிலையில் அரசு பேருந்துகள் இயங்குவதெல்லாம் வந்து தொடர்ந்து செய்திகளாக வர்றதை நான் பார்க்குறோம். பட் ஸோ இதை நான் கொள்கை அளவில் இந்த முடிவை நான் வரவேற்கிறேன். இந்த மினி பஸ் தான் ஃபஸ்ட்டு மினி பஸ்னு ஸ்டார்ட் பண்ணுறாங்க, அப்புறம் மற்ற ரூட்ஸையும் கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்றதை நான் மறுக்கலை. ஆனால் இதையே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்த போது தனியார் போக்குவரத்து துறையை தனியார் படுத்துவதற்கு எதிராக முதலில் குரல் கொடுத்தவர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான். இன்றைக்கி இவங்க மினி பஸ்ஸுன்னு சொல்லிட்டு முதல்ல ஆரம்பிக்கிறாங்க, அடுத்தது மற்ற ரூட்ஸையும் கொடுத்துருவாங்க. இதில் கிட்டத்தட்ட போக்குவரத்து கழகங்களோட அந்த தொடர் நஷ்டத்தின் காரணமாக நடத்த முடியாத அளவுக்கு ஒரு நெருக்கடியில் தான் ஏறக்குறைய அனைத்து போக்குவரத்து கழகங்களும் இருக்கின்றன. இதை நீங்கள் சரி பண்ணி கர்நாடகாவில் இருக்கிற KSRTC போல் லாபகரமாக நடத்துங்க அப்படின்ட்டுலாம் சொல்கிறதுக்கு இதுக்கெல்லாம் சில ஆண்டுகள் பிடிக்கும். அது வரைக்கும் மக்கள் போக்குவரத்து இல்லாமல் கஷ்டப்படக்கூடாது. இன்றும் லட்சக்கணக்கான மக்கள் இந்த அரசு போக்குவரத்தை நம்பி இருக்கிறார்கள்ன்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ அரசு போக்குவரத்து கழகத்தை நடத்த இன்னொன்று, இந்த தமிழக அரசு ஏற்கனவே போக்குவரத்து கழகங்கள் நஷ்டத்தில் இருக்கின்றது எல்லோருக்கும் தெரிந்த உண்மை. இதில் வரவேற்கத்தகுந்த திட்டமாக இருந்தாலும் மகளிருக்கு அரசு பஸ்ஸுகளில் இலவச பயணம் அப்படின்னு அறிவிச்சாங்க. அந்த நஷ்டத்தை யார் பேர் பண்ணுறது? கவர்மெண்ட் காம்பன்சேட் பண்ணணும்ல.
அதை இவங்க செய்யாதப்போ இந்த நஷ்டம் இன்னும் கூடுதலாக தான் ஆகும். ஸோ இவர்கள் இந்த நாங்கள் நல்ல திட்டம், புரட்சிகரமான திட்டங்கள்லாம் செயல்படுத்துகிறோம்னு சொல்கிறாங்களா, அதோட பின்விளைவுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கழகங்களை நடத்த முடியாத அளவுக்கு போயிடுது. ஒரு பஸ்ஸில் 100 பேர் பயணிக்கலாம், 80 பெண்கள் என்ன பண்ணுவீங்க? டிக்கெட் வாங்க முடியுமா? வெறும் 20 பேர்கிட்ட வாங்குற டிக்கெட்டை வச்சு நீங்கள் அந்த ரூட்டை நடத்த முடியுமா? அந்த திட்டத்தை குறை சொல்லலை, ஆனால் அதுக்கு ஈக்குவலாக நீங்கள் வேறு ஏதாவது ரெவன்யூவுக்கு ஏற்பாடு செய்யணும். அதனால் இந்த திட்டத்தை கொள்கை அளவில் அதை வரவேற்க வேண்டியது தான். இல்லை வேறு வழி இல்லாத நிலைமைக்கு இன்றைக்கி இந்த போக்குவரத்து கழகங்கள் போயிடுச்சு. தனியார் ரூட்டுக்கு நீங்கள் அனுமதி கொடுத்தீங்கன்னா எப்படியாவது அவர்கள் லாபத்தை ஈட்டி விடுவார்கள். ஏன்னா நஷ்டத்துக்கு எந்த தனியார் நிறுவனமும் ஓட்ட போகிறது இல்லை. மக்களுக்கு அட்லீஸ்ட் எல்லா இடங்களுக்கும் கம்யூட்டேஷனுக்கு, டிரான்ஸ்போர்ட்டுக்கு இது வசதி கிடைச்சிச்சுன்னா இது நல்ல விஷயங்கள் தான். இன்னொன்று, மினி பஸ்ஸுன்றதுனால சின்ன சின்ன இடங்கள்லாம் பேருந்துகள் போக முடியும். இன்றைக்கி நீங்கள் சென்னையில் புறநகரில் போனீங்கன்னா இந்த ஆழ்வார் திருநகர் அந்த பக்கம்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா சாலைகள்லாம் மிக மிக குறுகலாக இருப்பதை பார்த்துருப்பீர்கள். அங்கே பெரிய பஸ்கள்லாம் போக முடியாது. ஸோ அந்த இடத்துல இந்த மினி பஸ்ஸெல்லாம் விட்டோன்னா மக்கள் வசதியாக இருப்பாங்கல்ல, ஏழை மக்கள் அதை பயன்படுத்தக்கூடும். அதனால் அது நல்ல விஷயமாக தான் நான் பார்க்குறேன்.
கிட்டத்தட்ட 1000 நாட்களாக வந்து மக்கள் அங்கே போராடிட்டு இருக்காங்க. நீங்கள் கூட போய் விசிட் பண்ணியிருந்தீங்க. அது தொடர்ந்து இப்போ திரு விஜய் அவர்கள் போயிருக்காரு. விரிவாக பேசியிருக்கோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அங்கே போராடிட்டு இருந்தாலும் வெளி உலகுக்கு தெரியாத அளவுக்கு ஒரு இருட்டடைப்பு பண்ணப்பட்டிருந்துச்சு. இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு அது வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு கொஞ்ச நாளாவே. இப்போ அதோட அப்டேட் என்னங்க சார்?
அதில் முக்கியமான ஒரு விஷயம் அதில் சொல்ல விடுபட்டு போய்விட்டது. நிச்சயமாக அதை சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், அதை பதிவு செய்யணும். திரு விஜய் நேற்றே நம்ம நிகழ்ச்சியில் நம்ம பேசணும். திரு விஜய் அவர்கள் போன பிறகு அந்த விஷயத்தின் மீது வெளிச்சம் திரும்பி இருக்கிறது. ஸோ அந்த இஷ்யூவை பற்றி டிபேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. திரு விஜய் அவர்கள் அங்கே பரந்தூருக்கு விசிட் பண்ண பிறகு தான் முதல் முறையாக தமிழக அரசிடமிருந்து ஒரு விளக்கமான அறிக்கை வந்திருக்கிறது. நாங்கள் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக பல இடங்களை நாங்கள் தெரிவு செய்தோம். அதில் 3 இடங்கள் ஷார்ட்லிஸ்ட் செய்யப்பட்டன. அதில் இருக்கிறதுலே பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பரந்தூரை தேர்ந்தெடுத்தோம். ஏன் இதை தேர்ந்தெடுத்தோம் என்றால், இங்கே தான் குடியிருக்கும் வீடுகள் குறைவாக இருக்கின்றன, விளைநிலங்கள் குறைவாக இருக்கின்றன. அண்டு இன்னொரு இந்த இது கம்பேரிட்டிவ்லி பன்னூரில் வந்து குடியிருக்கும் வீடுகளின் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. ஸோ அவர்களுக்கான டேமேஜ் எல்லாம் அதிகமாக ஆகாது அப்படின்ற அடிப்படையில் நாங்கள் பரந்தூரை தேர்ந்தெடுத்தோம்னு சொன்னாங்க. இது ஒரு ரீசன். இல்லை, முக்கியமான விஷயங்கள் என்னென்னா, இந்த பரந்தூரை பொறுத்தவரை விளைநிலங்கள் மற்றும் குடும்பங்கள் இடம்பெயர்வதையெல்லாம் தாண்டி இந்த நீர்நிலைகள் தான் மிகப்பெரிய சிக்கல். திரு விஜய் அவர்கள் போய் அங்கே பேசும்போது கூட அவர் சொன்னது என்னென்னா, சென்னை வெள்ளக்காடாகுன்றார். 13 ஏரிகள், வயலேரி உள்ளிட்ட, வயலேரி போன்ற பெரிய ஏரி உள்ளிட்ட 13 ஏரிகள் அங்கே இருக்குது. அந்த ஏரிகள் அழியும் போது காலங்காலமாக இயற்கை அந்த தண்ணீரை அந்த ஏரிகளில் தேக்கி வைத்திருக்கும் அளவுக்கு அந்த பூமி அமைந்திருக்கிறது. நீங்கள் அதுக்கு மேலே சிமெண்ட்டை போட்டு விட்டிங்கன்னா அந்த நீர் எங்கே போகும்? அந்த நீர் சென்னையை நோக்கி தான் வரும். அப்போ சென்னை சின்ன மழைக்கே வெள்ளக்காடாக வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகு 2022 பரந்தூரில் உள்ள நீர்நிலைகளை என்ன செய்வது? இப்போ ஒருவேளை அந்த 13 ஏரி மேலேயும் நம்ம ரன்வே போட்டு சிமெண்ட்டை போட்டு கட்டடத்தை கட்டி மூடிட்டோம்னா வெள்ளம் வருமா வராதா? இதை ஆய்வு செய்வதற்கு IAS அதிகாரி திரு மச்சேந்திரநாதன் என்பவரின் தலைமையில் ஒரு கமிட்டியை தமிழக அரசு அங்கே நியமிக்குது. அந்த கமிட்டியில் திரு மச்சேந்திரநாதன் அவர்களை தவிர்த்து சென்னை IIT, அண்ணா பல்கலைக்கழகம் இவற்றில் உள்ள நீர்நிலை நிபுணர்கள் எல்லாம் அந்த கமிட்டியில் உறுப்பினர்களாக போடப்பட்டு இந்த நீர்நிலைகளை எப்படி சரி செய்வது, அது அண்ட் அந்த நீர்நிலைகள் மூடப்பட்டால் அதோட தாக்கம் எப்படி இருக்கும் என்பது குறித்தெல்லாம் விரிவாக ஆய்வு செய்வதற்கு ஒரு கமிட்டியை நியமித்தார்கள். இந்த கமிட்டியோட அறிக்கை வெளியிடப்பட்டு இந்த கமிட்டி, ஏன்னா அவர்களெல்லாம் நிபுணர்கள், அவர்களுக்கு தெரியும், இந்த நீர்நிலைகள் பற்றியே படித்தவர்கள் என்பதால் அவர்களுக்கு இது தெரியும். ஸோ அந்த அறிக்கையில் வந்து இந்த பரந்தூரில் இந்த ஏரி மேலே ரன்வே கட்டினீங்கன்னா என்ன ஆகும் என்பது தெரியும் என்பதற்காக அந்த மச்சேந்திரநாதன் கமிட்டியோட அறிக்கையை வெளியிட வேண்டும் என்று பரந்தூர் பகுதி மக்களும் பூவுலகின் நண்பர்கள் அமைப்பும் இந்த விமான நிலைய திட்டத்தை முன்னெடுக்கக்கூடிய டிட்கோ நிறுவனத்திற்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக விண்ணப்பத்தை அளிக்கிறார்கள். அந்த டிட்கோ இது ரொம்ப சாதாரண விஷயம் அண்ட் இது ஒரு நியாயமான கோரிக்கையும் கூட. நீங்கள் இதுக்காக தான் கமிட்டி போட்டிருக்கீங்க. கமிட்டி ரிப்போர்ட் எதுக்கு? மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், ரிசர்ச் பண்ணி அது என்ன இருக்குன்றது தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. அந்த ரிப்போர்ட்டோட காப்பியை நீங்கள் கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டால் டிட்கோ தமிழக அரசின் வணிக நோக்கங்கள் அல்லது நிதி நோக்கங்கள் பாதிக்கப்படும் என்ற காரணத்தை கூறி ஆர்டி அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அந்த மச்சேந்திரநாதன் கமிட்டின்றது ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் கமிட்டி. அண்ட் அந்த குறிப்பாக அந்த பரந்தூரோட நீர்நிலைகளை பற்றி ஆய்வு செய்வதற்காக தான் அந்த கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கு. இப்போது இந்த சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் மற்றும் திரு விஜய் போன்றோர் வந்து இது இயற்கை பேரழிவு, விளைநிலங்கள் அழிக்கப்படுகின்றன, ஏரிகள் அழிக்கப்படுகின்றன என்று இவர்கள்லாம் சொல்லும்போது தமிழக அரசு தரப்பில் அளிக்கப்பட்ட விளக்கங்களை எங்க அதை விட இருக்கிறதுல இதுதாங்க பெட்டர் பிளேஸ், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீங்கள் கவலைப்படாதீங்கலாம் சொல்கிறாங்க. ஒன்றும் ஆகாது கவலைப்படாதீங்கன்னா அந்த மச்சேந்திரநாதன் கமிட்டியின் அறிக்கையை வெளியிடுவதில் இவர்களுக்கு என்ன சிக்கல் இருக்க முடியும்? அந்த ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்ட் அதை வந்து அந்த ரிப்ளையை வந்து நம்ம பப்ளிஷ் பண்ணலாம். ஸோ இப்போது உண்மையிலேயே உங்களுக்கு மறைக்கிறதுக்கு எதுவும் இல்லைன்னா அந்த கமிட்டி ரிப்போர்ட்டை வெளிப்படையாக வைக்கலாம் தானே. ஒரு சுற்றுச்சூழல் தொடர்பாக ஆய்வு செய்வதற்காக தானே நீங்கள் வந்து ஒரு கமிட்டியை போட்டிருக்கீங்க. அந்த ஆய்வு செஞ்சு அந்த கமிட்டி என்ன சொல்லுதுன்றதை மக்கள் தெரிஞ்சுக்கிறது தானே நியாயமாக இருக்க முடியும். ஏன் மறைக்கிறீர்கள்? இப்போது நீங்கள் மறைக்கிறீர்கள் என்றால் அந்த கமிட்டி ஆய்வு செய்து இந்த நீர்நிலைகளின் மீது நீங்கள் விமான நிலையம் கட்டினீங்கன்னா சென்னை வெள்ளக்காடாகும் பாதிப்பு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன என்று அந்த கமிட்டியில் சொல்லியிருக்கிறதோ என்ற சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. பாருங்க malathi, இது வந்து இன்று காலை கூட நேற்று நமது நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு ஒரு மூத்த அரசியல்வாதி ஒருவர் பேசினார். ரொம்ப கரெக்டாக நீங்கள் விஜயை பாராட்டியிருக்குங்க இந்த விஷயத்துலன்னா, ஏன் சார் ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னோன்னா, அது ஒரு சின்ன விஷயம் இல்லைங்க, அது பார்க்கறதுக்கு ஒரு 200 கோடி ஏர்போர்ட் மாதிரி தான் உங்களுக்கு தெரியும், இந்தியா முழுக்க அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்றாரு. கமர்ஷியல் இன்ட்ரெஸ்ட். ஒரு பெரிய ஏர்போர்ட் இல்லையா, இந்தியாவில் பல நிறுவனங்கள் அங்கே வந்து முதலீடு செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். அந்த முதலீடுகள்லாம் வந்தாங்கன்னா அந்த ஏரியாவில் லேண்டோட காஸ்ட்டு பல மடங்கு உயரும்.
அப்படி அவை உயரும் என்பதால் பலர் அங்கே பணத்தை முதலீடு செய்து வைத்திருக்கிறார்கள். அந்த முதலீடு செய்து வைத்ததன் காரணமாக தான் அந்த பரந்தூர் ஏர்போர்ட்டுக்கு சப்போர்ட்டாக இவ்வளவு லாபிஸ் அங்கே வருது. அண்ட் இந்த விஜய் அவர்கள் போயிட்டு வந்த பிறகு dmk IT wing ஆரம்பிச்சிருப்பாங்க, அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்துருப்பீங்க. அந்த வயதான பெண்மணிகள்லாம் விமான நிலையம் வந்தால் தான் எங்கள் ஊரே நல்லா இருக்கும்ட்டுலாம் பேசுவாங்க. இந்த அளவுக்கு எல்லாரும் மெனக்கிட்டு அந்த பரந்தூர் ஏர்போர்ட்டை ஏன் கொண்டு வர்றாங்க அப்படின்னா, அங்கே ஏகப்பட்ட பல ஆயிரம் கோடி ரூபாய், பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கான கமர்ஷியல் இன்ட்ரெஸ்ட் பல தனியார் நபர்களுக்கும் அங்கே இருக்கிறது. நீங்கள் ரொம்ப கரெக்டாக அதை ஐடென்டிஃபை பண்ணீங்க. அதெல்லாம் தாண்டி விஜய் அதை தொட்டதே ஒரு பாராட்டுதலுக்குரிய விஷயம். கட்சி சார்பு இல்லாமல் அங்கே இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்றாரு.
ம்.
dmk, ஏடிஎம்கே, பிஜேபின்னு எல்லா கட்சியை சேர்ந்த பணம் படைத்தவர்களும் அங்கே முதலீடுகளை செய்திருக்கிறார்கள். ஸோ அதன் காரணமாக நீங்கள் ரொம்ப கரெக்டாக அதை வந்து விஜய் அதை அந்த இஷ்யூ கையில் எடுத்ததை நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இன்று காலை தான் அந்த ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்டில் அந்த டிட்கோ அளித்த ரிப்ளை நமக்கு கிடைத்தது. அதில் பார்க்கும்போது அந்த மச்சேந்திரநாதன் கமிட்டியோட அறிக்கையை ஆர்டிஐயில் இவங்க கொடுக்காம, அது ஒன்றும் இராணுவ ரகசியம் கிடையாது, இந்தியாவோட பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட விவகாரங்கள் கிடையாது, நீர்நிலைகளை ஆராயிற ஒரு கமிட்டியோட ரிப்போர்ட், அதையும் மறைக்கணுங்க.
இன்னொன்னு அதனால என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அந்த ரிப்போர்ட்னா, அது தெரிஞ்சுக்கிறதுல என்ன சிக்கல்?
எக்ஸாக்ட்லி என்ன தவறு இருக்குது? ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கலாம் தானே. ஸோ இதை இவங்க இவ்வளோ விளக்கம் கொடுக்குறாங்க, சென்னை வளரணும், தமிழகம் முன்னேறணும், இவ்வளோ போக்குவரத்துகள் அதிகரிக்கும், முதலீடு வரும்னுலாம் சொல்கிறாங்க. நீர்நிலை என்ன ஆகும்னு ஒரு கமிட்டி போட்டிங்க, அதை சொல்லிட்டு போக வேண்டியது தானே. இப்போ அந்த கமிட்டியை வந்து இந்த நீர்நிலைகளை மூடுவதால் ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லி இருந்துச்சுன்னா தூக்கி அதை வெளியில் போடுறதுல உங்களுக்கு what is your difficulty? So இவங்க இதை மறைக்கிறதுலேருந்து அங்கே அந்த நீர்நிலைகளை மூடுவதால் சிக்கல் ஏற்படும் என்று அந்த கமிட்டி சொல்லியிருக்கும் என்று தான் நாம் ஊகிக்க முடியும்.
இப்போ எப்படியா இருந்தாலும் அதை வெளியிட்டு தானே சார் ஆகணும், என்னைக்கா இருந்தாலும்.
வெளியிட மாட்டாங்க. நோ malathi, வெளியிட மாட்டாங்க. நீங்கள் பாருங்கள், விஜய் போயிட்டு வந்த பிறகு செய்தித்தாள்களில் வந்த அனௌன்ஸ்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மார்ச்சில் தொடங்கி ஜூனில் காம்பன்சேஷன், அந்த நிலத்தை கையெடுப்பதற்கான தொகையை கொடுத்து முடிக்க போகிறோன்ற செய்தி தான் வருது. இந்த ரிப்போர்ட் கடைசி வரைக்கும் வெளியிட மாட்டாங்க. இதை ஹைலைட் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியில் நான் இதை பதிவு செய்யணும்னு விரும்புகிறேன். அந்த மச்சேந்திரநாதன் கமிட்டி ரிப்போர்ட்டை நீங்கள் வெளியில் விடுங்க, அந்த கமிட்டி என்ன சொல்லியிருக்குன்னு பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த ஏர்போர்ட்டுக்கு கமர்ஷியலி வயபுளாக இக்காலஜிக்கலி வயபுளான்றதெல்லாம் பின்னால் பார்ப்போம். ஸோ இந்த மச்சேந்திரநாதன் கமிட்டியோட அறிக்கையை தமிழக அரசு மறைப்பது என்பது பலத்த சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. அதாவது இதில் எப்படின்னா என்ன நம்ம பார்க்கணுன்னா, அந்த கமிட்டியில் ஒரு வாதத்துக்கு வச்சுப்போம், ஹைப்போதெட்டிக்கல் நமக்கு என்ன இருக்குன்னு தெரியாது. ஒரு வாதத்துக்கு அந்த கமிட்டி வந்து இல்லைங்க நீர்நிலைகளை மூடினா சிக்கலாகும்னு சொல்லியிருக்காங்கன்னு வச்சுப்போம். அதை மூடி மறைச்சிட்டு ஏர்போர்ட்டை கட்டணும்னு நினைக்கிறாங்கன்னா அப்போ எவ்வளோ பணம் அதில் இன்வால்வ்டுன்னு தெரியுதா உங்களுக்கு? என்னென்னா நம்ம கட்டி முடிச்சுட்டு விலை ஏற்றிடணும், வெள்ளம் வந்தால் அப்புறம் பார்த்துக்கலாம், ஏழை ஜனங்க வீட்டில் தானே போக போகுது.
2015 வெள்ளம் வந்தப்போ ஏழை மக்கள் எல்லாம் வீதிகளில் தவித்த போது பணம் இருக்கிறவங்களாம் போய் 5 ஸ்டார் ஹோட்டலில் தான் தங்கினாங்க. ஸோ ஏழைங்க தானே எப்படி இருந்தாலும் அவஸ்தைப்பட போகிறாங்க, அப்போ பார்த்துக்கலாம் வெள்ளம் வரலாம் அப்படின்ற எண்ணத்தில் தான் தமிழக அரசு செயல்படுகிறது என்று தான் நாம் இதை பார்க்க வேண்டும். கொஞ்சம் விளைநிலங்களை சேலம் 8 வழி சாலைக்கு எடுத்த போது ஒரு திரு ஸ்டாலின் அவர்கள் பேசிய அந்த வீடியோக்கள் எல்லாம் இப்போது சுற்றி கொண்டிருக்கின்றன. விளைநிலங்களை எடுப்பதை ஒருபோதும் திமுக அனுமதிக்காதுன்னெலாம் பேசினவர் இவ்வளவு 1000 விளைநிலங்கள் மற்றும் இயற்கை பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய இந்த திட்டத்தில் இவ்வளோ பிடிவாதமாக இருக்கிறார்ன்றது நிச்சயமாக சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. அண்டு விஜய் அவர்கள் சொன்னது போல் இவங்களுக்கு வேறு ஏதோ நோக்கம் இருக்குன்ட்டு தான் நம்ம இதை புரிந்து கொள்ள முடியும்.
இப்போது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா திரு எடப்பாடி அவருக்கு நெருக்கமானவர்கள் வீட்டிலலாம் ரைடு வந்தது. அதனை தொடர்ந்து அது வந்து பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணிக்கான ஒரு அச்சாணியாக இருக்குமோ
மிரட்டலாக இருக்கும், மிரட்டி கூட்டணிக்கு பணிய வைக்க போகிறாங்க.
அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வை இருந்துச்சு. அதை ஆல்ரெடி பேசியிருந்தோம். இப்போ வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் இது சம்பந்தமாகவே பேசியிருக்காரு. ஸோ இந்த பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி சம்பந்தமாக இது எப்படி சார் பார்க்குறீங்க? இது என்ன சார்?
நேற்றைக்கு நம்ம விரிவாக இந்த திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களின் சம்பந்தி வீட்டில் வருமான வரித்துறை சோதனைகளை நடத்தி அதன் மூலம் அவரை மிரட்டி கூட்டணிக்கு பணிய வைக்கலாம் என்று பிஜேபி திட்டமிடுகிறது. ஆனால் அப்படி இந்த மிரட்டலுக்கெல்லாம் பணிஞ்சு திரு எடப்பாடி அவர்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார் அப்படின்ட்டு நாம் சொல்லியிருந்தோம். அதையொட்டி இன்று இதே துணியில் தமிழக பாஜக சட்டப்பேரவைத் தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களிடம் பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பும்போது அவர் கேஷுவலாக என்ன சொல்கிறாருன்னா, கூட்டணி வைக்கிறதுக்கெல்லாம் ஐடி ரைடு நடத்தணுன்ட்டுலாம் அவசியம் இல்லைங்க, அது எடப்பாடி பழனிசாமிகிட்ட உட்காந்து பேசினாலே அவர் கூட்டணிக்கு ஒப்புக்கொள்வார் என்ற துணியில் அவர் பேசியிருக்கிறார். இதில் பார்க்க வேண்டியது என்னென்னா, அந்த எனக்கு வந்து இந்த ஐடி ரைடு வந்து நிச்சயமாக கூட்டணிக்கான ஒரு பிளாக்மெயில் டாக்டிக் அப்படின்ட்டு தான் நான் பார்க்குறேன். எனக்கு துளியும் அதில் சந்தேகம் இல்லை. திரு நயினார் நாகேந்திரன் அவர்களின் பேச்சுக்கு அதிமுக துணை பொதுச் செயலாளர் திரு KP Munusamy அவர்கள் இன்று செய்தியாளரை சந்தித்த போது, அதெல்லாம் உட்கார்ந்து பேசினாலும் நின்று பேசினாலும் கூட்டணிலாம் ஒன்றும் கிடையாதுங்க என்று அவர் சொல்லியிருக்கிறார் என்பதை பார்க்க முடிகிறது. இதையொட்டி நடக்கக்கூடிய இன்னொரு ஒரு டெவலப்மெண்ட் என்னென்னா, தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவரை திரு annamalai அவர்களோட டென்யூர் முடியுது. 2 ஆண்டுகள் அவருடைய டென்யூர் முடிந்த உடனே புதிய தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. தமிழக பாஜகவை பொறுத்தவரை தலைவரை மாற்ற வேண்டும் என்று டெல்லி தலைமை முடிவெடுத்து விட்டது என்று என்னுடைய பிஜேபி சோர்சஸ் வந்து எனக்கு சொல்கிறாங்க. குறிப்பாக திரு annamalai அவர்களை மாற்ற வேண்டும், அடுத்த டென்யூர் எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு பிஜேபி தலைமை நினைப்பதற்கு காரணம், தமிழகத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இருந்த கூட்டணியை உடைத்ததில் முக்கிய பங்கு வகித்தவர் திரு annamalai அவர்கள். அதே நேரத்தில் அவர் கூறியது போல தமிழகத்தில் ஒரு சில இடங்களையாவது 2024 தேர்தலில் பிஜேபி தலைமையில் அமைத்த கூட்டணி வெற்றி பெற்றிருக்க வேண்டும். ஆனால் அது போன்ற எந்த வெற்றியும் அவர்களால் பெற முடியவில்லை. மேலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு எளிதாக அமைந்திருக்க வேண்டிய உறவு இன்று சாத்தியமே இல்லையோ என்று தோன்றும் அளவுக்கான நிலைமையை உருவாக்கியதில் திரு annamalai அவர்களுக்கு முக்கிய பங்கு. ஏன்னா ஜெயலலிதாவை விமர்சிக்கிறார், எம்ஜிஆரை விமர்சிக்கிறார் என்று அந்த கட்சி தலைவர்களே கடும் விமர்சனத்திற்கு அவர் உள்ளாக்கியதன் காரணமாக இன்றைக்கி ஏடிஎம்கேல அதுக்கப்புறம் நிறைய சண்டையெல்லாம் நடந்துச்சு, உங்களுக்கு தெரியும். annamalai நாவை அடக்கி பேச வேண்டும் அப்படி இப்படிலாம் வார்த்தைகள் தடித்தெல்லாம் பயன்படுத்தப்பட்டன அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த சூழ்நிலையில் திரு annamalai அவர்களை ரீப்ளேஸ் பண்ணணுன்ற முடிவுக்கு பிஜேபி தலைமை வந்துவிட்டது. ஸோ ஒருவேளை திரு annamalai அவர்களை ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு திரு நயினார் நாகேந்திரனோ அல்லது மீண்டும் டாக்டர் தமிழிசை அவர்களோ அல்லது திருமதி வானதி சீனிவாசன் அவர்களோ தமிழக பிஜேபி தலைவராக ஆக்கினால் பிஜேபி கூட்டணிக்கு, பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு சாத்தியம் என்று ஒரு பேச்சு நிலவுகிறது. annamalaiயை ரீப்ளேஸ் பண்ணுறதுன்றது முடிவுக்கு பிஜேபி தலைமை, டெல்லி தலைமை வந்துவிட்டது என்பது உண்மைதான். யாரை வச்சு ரீப்ளேஸ் பண்ணுறது அப்படின்ற குழப்பம் அவர்களுக்கு இருக்கிறது. தமிழிசை ஏற்கனவே இருந்து விட்டார். சிபி ராதாகிருஷ்ணன் மும்பை மகாராஷ்டிரா ஆளுநராக சென்று விட்டார். அண்டு தமிழிசை ஏற்கனவே ஒரு டென்யூர் கொடுத்தாச்சு. அண்டு இதர திரு ஹெச் ராஜா அவர்கள் ஒரு சரியான தலைவராக அமைய மாட்டார். அண்டு தலைவராக நியமிக்கப்படலாம் என்று எதிர்பார்த்திருந்த பிஜேபியின் திரு கல்யாணராமன் அவர்கள் கட்சியிலிருந்தே இடைநீக்கம் செய்யப்பட்டு இருக்கிறார். ஸோ யாரை வச்சு ரீப்ளேஸ் பண்ணுறது அப்படின்ற குழப்பத்தில் டெல்லி தலைமை இருக்கிறது. அதிமுக வட்டாரங்களில் பேசிய போது நேற்று நாம் பேசியதைத்தான் அவர்கள் உறுதி செய்தார்கள். நீங்கள் யார்கிட்ட பேசுனீங்கன்னு தெரில, கரெக்டான இன்ஃபர்மேஷனை தான் ரிவீல் பண்ணியிருக்கீங்க. annamalai ஒரு ஃபேக்டர் கிடையாதுங்க. ஒரு நபருக்காகெல்லாம் போய் ஒரு இவ்வளோ பெரிய கட்சி கூட்டணியை உடச்சிக்காது. annamalai தான் எங்களுக்கு சிக்கல் என்னன்னா, நேராக டெல்லியிலே பேசி எங்க இந்த மாதிரி ரொம்ப ஓவராக பேச கொஞ்சம் அடக்கி வாசிக்க சொல்லுங்கன்னுலாம் பேசுகிற அளவுக்கு எங்களுக்கு கான்டாக்ட்ஸும் நெட்வொர்க்கும் இருக்குது. ஒரு தனிநபர் ஒரு annamalaiயால் நாங்கள் கூட்டணி முறிச்சுக்கிறோன்ற முடிவெடுக்கிற அளவுக்கான கட்சி அதிமுக கிடையாது. சிறுபான்மையினரின் வாக்குகளை இழந்தது, பிஜேபியால் சில சதவீத வாக்குகளை இழந்தது. அண்ட் இது போல் பல்வேறு காரணங்களால் பிஜேபி கிட்டத்தட்ட பிஜேபி ஒரு கட்சி இன்னொரு கட்சியோடு கூட்டணி அமைத்தால் அந்த கூட்டணிக்கு அந்த கட்சி பலம் சேர்க்க வேண்டும். மாறாக பாரதிய ஜனதா கட்சியை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு சேர்ப்பது என்பது அதிமுகவுக்கு பலவீனமாக அமையும். ஏன்னா நிச்சயமாக ஒரு மைனாரிட்டி ஓட்டு கூட வராது. அது இல்லாமல் பிஜேபி எதிர்ப்பாளர்களின் வாக்குகளையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இழக்க நேரிடும். இது போல் பல்வேறு விஷயங்களை இன்னொன்று ஏற்கனவே நேற்று நாம் பேசியது போல் இந்த கட்சியோட கூட்டணின்ட்டு வச்சாலே கூட்டணி இருக்கக்கூடிய கட்சியை அழிப்பது தான் தேசிய கட்சிகளின் தன்மை, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியின் தன்மை. ஸோ இது போல் வேரியஸ் ஃபேக்டர்ஸ் எல்லாம் கன்சிடர் பண்ணி தான் பார்லிமெண்ட்ரி எலெக்ஷனுக்கு முன்னாடியே கூட்டணி வேண்டாம் என்ற முடிவில் உறுதியாக இருந்தோம். பொதுச் செயலாளர் மீண்டும் மீண்டும் அதிமுகவோட கூட்டணி கிடையாதுன்ற விஷயத்தை தெளிவாக சொல்லி இருக்கிறார். அண்டு இது போல் இந்த ஐடி ரைடு இதெல்லாம் வந்து நீங்கள் சொன்னது போலவே அதெல்லாம் கண்டு அஞ்சி முடிவெடுக்கிற விஷயம் கிடையாது. உங்களுக்கு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க, ஓவராக அதிமுக கட்சிக்கு நெருக்கடியை கொடுப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி முடிந்தால் வீதிகளில் இறங்கி போராடக்கூடிய வலிமை அதிமுக கட்சிக்கு உண்டு. சும்மா இருப்போம்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. ரெட்டையில முடக்கிறாங்க, அம்மா கட்சியை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் கேடர்ஸ் இறக்கி விட்டாலே போதும். 2 கோடி இருக்காதனால 1 கோடி தொண்டர் எங்களுக்கு இருக்க மாட்டாங்களா? நாங்கள் பெரிய அளவில் போராட்டம் நடத்தணும்னா உங்களுக்கு எப்படி இருக்குன்றதெல்லாம் தெரியாதுங்க. அவ்வளோ வலிமையான கட்சி, அவ்வளோ ஈஸியெல்லாம் மிரட்டிலாம் எங்களை கூட்டணிக்கு சம்மதிக்க வைக்க முடியாது. பிளாக்மெயில் பண்ணிலாம் கூட்டணிக்கு நாங்கள் ஒப்புக்கொள்ள மாட்டோம். கூட்டணி பின்னாடி அமையுங்க. நாங்கள் பல கட்சிகளோடு பேசி கொண்டிருக்கிறோம். திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளோடு கூட நாங்கள் பேசி கொண்டிருக்கிறோம். அதில் விஜய் இன்க்ளூடரான்னு கேட்டேன், அதெல்லாம் வெளிப்படையாக சொல்ல முடியாது. எல்லா ஆப்ஷனையும் நாங்கள் எக்ஸசைஸ் பண்ணுவோம். அந்த ஆப்ஷனில் பிஜேபி இருக்கானா? பிஜேபி இல்லை.
ம்.
பிஜேபி கிட்ட ஒரு ஃபோன் கால் எடுத்து பிக்கப் பண்ணோன்னா கூட்டணி அமைச்சிருங்க. அவங்ககிட்ட பேச வேண்டிய தேவையில்லை. அதை நாங்கள் கன்சிடரே பண்ணலை. இதர கட்சிகளை கூட்டணிக்கு வரவழைப்பதற்கு என்ன செய்வது அப்படின்றது தான் நாங்கள் எல்லா கட்சிகளோடும் பேசி கொண்டிருக்கிறோம்னு சொல்லிட்டு இதில் ரொம்ப குறிப்பிடத்தக்க விஷயமாக கிட்டத்தட்ட தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கும் வகையில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜனவரி 31 முதல் தமிழகத்தின் 234 தொகுதிகளுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார் அப்படின்றத சொன்னாங்க. சார் என்ன சார் இன்னும் எப்படி பார்த்தாலும் குறைஞ்சது ஒரு 10 மாதமாவது இருக்குது, இவ்வளோ வேகமாக ஆரம்பிக்கிறீங்கன்னு சொல்லும்போது, சங்கர் நீங்கள் 2021 தேர்தலுக்கே 2020 அக்டோபர்லேயே எங்கள் பொதுச் செயலாளர் பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டார். அப்போது கூட்டணி பிஜேபி கூட்டணியோடு இருந்தோம். கூட்டணி ஒரு பெரிய கூட்டணியாக அப்போது இருந்தது. இப்போ அதெல்லாம் இல்லைன்னாலும் நாங்கள் ஒரு வருடம் முன்னதாகவே எங்களது வேலைகளை தொடங்க வேண்டும் என்ற முடிவை நாங்கள் எடுத்து விட்டோம். கூட்டணி அமையலாம், அமையாமல் போகலாம், நெருக்கத்தில் கூட்டணி அமையலாம். சில ஆண்டு சில சட்டப்பேரவை தேர்தல்கள்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த தேர்தல் அறிவிப்பு வர்றதை ஒட்டி தான் கூட்டணிகள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. 2011 கூட இறுதி நேரத்தில் தான் அந்த கூட்டணி அமைஞ்சிச்சு. அதை பற்றியெல்லாம் நாங்கள் கவலைப்படாமல் எங்களோட வேலை எங்கள் கோர் ஓட்டர்ஸை ஸ்ட்ரெங்தன் பண்ணுறது. எல்லா தொகுதியிலும் அதிமுகவுக்குன்னு கணிசமான வாக்கு வங்கி இருக்குது. தமிழகத்திலேயே அதிக வாக்கு வங்கிகளை வைத்திருக்கக்கூடிய கட்சியாக அதிமுக இருந்தது. சரி, அம்மாவோட மறைவுக்கு பிறகு அதுக்கப்புறம் அதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. அதையெல்லாம் மீட்டெடுக்கிறதுக்கு பொதுச் செயலாளர் ஒரு பெரிய டூர் போகிறதுக்கு இருக்கார். கோவையிலிருந்து தொடங்குவதாக திரு SP Velumani அவர்கள் அறிவித்திருக்கிறார். அது எங்கள் கட்சியை ரீஜுவனேட் பண்ணும், புதுரை ரத்தம் பாய்ச்சும் அளவுக்கு அந்த சுற்றுப்பயணம் அமையப்போகிறது. அதனால் நாங்கள் எங்கள் வேலையை நாங்கள் தொடங்கிடுவோம். நாங்கள் தொடங்கி எங்களோட கட்சி வலுவாக இருக்கின்றதை நாங்கள் நிரூபித்தாலே தன்னால் கூட்டணிகள் அமையும். நாங்கள் ஒரு வலுவான நிலையில் இருக்கிறோம். நாங்கள் தொடர்ந்து வரிசையாக சில தேர்தல்களில் தோல்விகளை சந்தித்திருக்கலாம். அதனால் நாங்கள் பலவீனமாக இருக்கிறோன்ட்டு யாரும் நினச்சிடக்கூடாது. நாங்கள் எங்கள் வேலையை ஆரம்பிக்க போகிறோம். அதனால் கூட்டணியை மிரட்டிலாம் நிச்சயமாக பணிய வைக்க முடியாது.
பொதுச் செயலாளருக்கு ஏதாவது ஒன்றுனா நாங்கள் கட்சியில் இருக்க மற்றவங்கெல்லாம் சும்மா இருப்போம். நாங்கள் அவர்களுக்கு துணையாக நிற்போம், கட்சி துணையாக நிற்கும். ஒரு கட்சியாக நாங்கள் இந்த மிரட்டலை எதிர்கொள்வோம். தனிநபராக நீங்கள் பார்க்காதீங்க. அது எடப்பாடி பழனிசாமிக்கு நடந்த ரெய்டாக நீங்கள் பார்க்காதீங்க. கட்சிக்கான ரெய்டு, அதை கட்சியாக நாங்கள் எதிர்கொள்வோம். அதனால் உடனடியாக இப்போதைக்கு இந்த கூட்டணி பற்றிய பேச்சு, குறிப்பாக பிஜேபியோட கூட்டணி என்ற பேச்சு பற்றி நாங்கள் யாரும் பேசலை. அப்படி அதை மீறி கூட்டணி கீட்டணி என்ற நெருக்கடியெலாம் ஏற்பட்டால் கட்சிக்குள்ளேயே பெரிய சலசலப்பு ஏற்படும். ஏன்னா பிஜேபி கூட்டணி வைப்பதை விரும்பாதவர்கள் தான் பெரும்பாலானோர் அதிமுகவில் தலைவர்களாக இருக்கிறார்கள். அதனால் அதெல்லாம் அதுக்கான சாத்தியமே கிடையாது அப்படின்ட்டு சொன்னாங்க. இந்த சுற்றுப்பயணம் 31 அவர் கிளம்புறாரு. அதற்கு பிறகு பல்வேறு அரசியல் மாற்றங்கள் நடப்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். அப்போது தான் அதை பற்றிலாம் தெரியும்.
ஸோ savukku media network நேயர்களோட அரசியல் சார்ந்து பல்வேறு விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய தகவல்களுக்கும் கருத்துக்களுக்கும் நன்றி சார்.
நன்றி.